வேகமா கேட்டு வேகமா போட்டுங்க. சார் சமயம் தலைமை கட்டப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் kosukurichi சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு. தம்பி நம்பர் அஞ்சு குதிக்க கூடாது, கைகளுக்கு பாத்துக்க. அப்புறம் மறுபடியும் உட்கார வச்சு பாத்துக்க. ஆளுங்க உட்கார மாட்டேங்கிற தயவுசெய்து விதிமுறைக்கு உட்பட்டு நடங்க. பல்வேறு vadamadu நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட பின்னாடி யார் யார் சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டிக் கொண்டிருக்கின்றார். திருச்சி மாவட்டம் kosukurichi சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசு தொகை வெற்றி பெறும் என்ற ஒரே நோக்கத்தோடு சூரக்குடியை சேர்ந்த செகுந்த ஐயனார்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, திருப்பத்தூர் நகர் கழகத்தின் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamadu திருவிழாவுடைய பதினோராவது நிகழ்ச்சியாக தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் kosukurichi யை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு
உட்கார்ந்து உட்கார்ந்து பாருங்க, உட்கார்ந்து பாருங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, திருப்பத்தூர் நகர் கழகத்தின் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamadu திருவிழாவுடைய பதினோராவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் kosukurichi க்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சூரக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செகுத்து ஐயனார்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகமும் திருப்பத்தூர் நகர் கழகத்தின் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamadu திருவிழாவுடைய பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே.
திருச்சி மாவட்டம் kosukurichi யை சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு தட்டிச் செல்வோம், வெற்றி செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சூரக்குடியை சேர்ந்த தம்பி சப்சிடி தயவு செய்து பேசாம இருங்க. நீங்க ஏன் கத்துறீங்க? பரிசுத்தை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? kosukurichi யை சேர்ந்த அழகர் சாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செகுத்து ஐயனார் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் திருப்பத்தூர் நகர்கழகத்தின் சார்பாக முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் kosukurichi யை சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்தைச் சேர்ந்த சூரக்குடியை சேர்ந்த சிகிச்சை ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காலையா காலையர்களா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு vadamadu நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு திருச்சி மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டிச் சென்றிருக்கின்ற திருச்சி மாவட்டம் kosukurichi யை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படியும் அந்த காலையை பிடித்து பரிசுத்தை வெற்றி பெறுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றுகின்றன. மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுண்டக்காடு தொழிலதிபர் V I P group of company Singapore managing director உயர்திரு பழனி என்ற மூர்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மல்லாக்கோட்டை நாடு ஏரியூர் சேகரம் உலகினிப்பட்டி நாசா கட்டப்புலி பாண்டிக்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் ஏரியூர் விஜயபாண்டியன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு சார்பாக இருநூத்தி ஒன்று. தென்மாப்பட்டு விஜய கணேசன் சார்பாக இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று.
பல்வேறு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவர்கள். தம்பி ஏழாம் நம்பர் விளையாடுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களுக்கு சிறப்பான வீரர்கள். எங்க மாற்றுவா பரிசுத்தை எல்லாரும் ஜோரா விசிலத்துக்கு கைதட்டுங்க. அமைதியா இருக்க ஜோரா விசிலத்துக்கு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்க. மாண்புமிகு நம்முடைய கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியப்பட்டவர்கள் இதோ வருகை தந்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றனர். அந்த காலை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செகுட்டு ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தார் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் நகர கழகத்தின் சார்பாக மிக எழுச்சியோடு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நம்முடைய மாண்புமிகு கூட்டுறவுத்துறையின் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அவருடைய வழிகாட்டுதலின்படி மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamadu திருவிழாவுடைய பதினோராவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவனம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகமும் நகர் கழகத்தின் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamadu திருவிழாவுடைய பதினோராவது சுற்று நிகழ்ச்சியாக தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறோம் என்று ஒரே நோக்கத்தோடு.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சூரக்குடியை சேர்ந்த சிகுட்ட ஐயனார்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அண்ணே அவர் உட்காருங்க, அண்ணே அவர் உட்காருங்க, உள்ள போயிடாங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். என்ன மஞ்சள் மாதிரி தெரியல, அமைதியா இருக்க எல்லாரும் ரசிகர்கள் அமைதியா இருக்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையா காலையர்களா, காலையா காலையர்களா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, நகர்கழகத்தின் சார்பாக முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினரும் மாண்புமிகு அமைச்சருமாகிய அண்ணன் கே ஆர் பெரியகருப்பனருடைய வழிகாட்டுதல் படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamadu திருவிழா. வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றி விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒரு ரூபாய் வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து மயில்ராயன்கோட்டை நாடு ஏரியூர் விஜயபாண்டியன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அதனைத் தொடர்ந்து மயில்ராயன்கோட்டை நாடு ஏரியூர் சேகரம் ஒழுகினிப்பட்டி நாகா சட்டப்புலி பாண்டிகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அதனைத் தொடர்ந்து ஈரோடு கிஷோர் இன்ஜினியரிங் காளையார் கோவில் ஏ நவநீத கிருஷ்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. டிபெண்டர் ஸ்ரீதர் வழக்கறிஞர் ஏனாதி விஸ்வா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. சென்னை மெரினா காரிக்கால உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று. கே வி எம் முனீஸ் குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று. எஸ்பிஜி சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு சார்பாக இருநூத்தி ஒன்று.
தம்பி குடிக்க கூடாது, தம்பி குடிக்க கூடாது.
தென்மாப்பட்டு
உங்களுக்கு ரெண்டு தடவை சொல்லிட்டேன், மூணாவது தடவை சொல்ற மாதிரி வச்சுக்கிறாங்க.
தென்மாப்பட்டு விஜய கணேசன் சார்பாக இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று. ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய பெருந்தலைவர் சோனா சண்முகவடிவேல் பி எஸ் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
மேலும் விழா கமிட்டியாளர் வழங்குகிற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சூரக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு vadamadu நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமல்ல சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிங்கம்புணரி ஒன்றியத்தைச் சேர்ந்த சூரக்குடியைச் சேர்ந்த செகுட்ட ஐயனார்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு கிஃப்ட் பாக்ஸ் வழங்கிய ஏ ஆர் நாகராஜன் திமுக சுண்ணாம்பு என்பதை தற்போது தெரிவிக்கிறோம்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் பரிசு தொகையிலும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. முத்தமிழ் அறிஞர் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகமும் நகர்கழகத்தின் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamadu திருவிழாவினுடைய மாண்புமிகு ஊர கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சரும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருமாகிய அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவருடைய வழிகாட்டுதல் படி திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நகர்கழகத்தின் சார்பாகவும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamadu திருவிழாவினுடைய பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை திருச்சி மாவட்டத்திற்கு செங்கடமல்லா சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது, வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எல்லாரும் தூரம் விசிலத்துக்கு கையெட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. ரசிக பெருமக்கள் உற்சாகப்படுத்துங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பாறை ஒன்றிய தம்பி அஞ்சா நம்பர் பார்த்துருக்க. நான் சொல்றேன் நீ ஜெயிச்சா தம்பி, நீ என்ன போட்டு சொல்ற, உன்னை உட்கார வச்சிருக்க பாத்துக்க. தேவையில்லாத பண்ணாத. மாடு திறமையா புடிய வேணாம்னு சொல்லல, உன்னை யாரும் பிடிக்க கூடாதுன்னு சொன்னாங்களா? பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு vadamadu நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு திருச்சி மாவட்டத்திற்கு செங்கடமல்லா சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற kosukurichi க்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய சூர குடிக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துறோம் பாத்துறோம் பாத்துறோம். வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள், இதோ தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் நெருங்கி விட்டார்கள். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. சும்மா கொஞ்ச நேரம் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காலையா காலையர்களா, திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? எங்க பாத்துறோம்? எல்லாரும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நெருங்கிவிட்டார்கள் வீரர்கள், இதுவே நெருங்கிவிட்டார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா மணப்பாறை ஒன்றியமா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. முத்தமிழ் அறிஞர் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவருடைய நூறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகமும் நகர்கழகத்தின் சார்பாகவும் மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamadu திருவிழா. இந்த vadamadu திருவிழாவுடைய மாண்புமிகு ஊரக ஊரக கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சரும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருமாகிய அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவருடைய வழிகாட்டுதல்படி மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamadu திருவிழா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாடு களமிறக்கப்பட்டு பதினாறு நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சூர குடிக்கு பெருமை சேர்த்திடவா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய நூறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகமும் நகர்கழகத்தின் சார்பாக மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவருடைய வழிகாட்டுதல்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamadu திருவிழாவினுடைய பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை திருச்சி மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிங்கம்புணரி ஒன்றிய சூரக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எல்லாரும் அமைதியா இருக்க. எங்க பாத்துருவா பாத்துருவோம் பாத்துருவா. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம். சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மொத்தம் நீ சும்மா இருக்கியா? நீ எங்களுக்கு தெரியும், நீ ஊடக வராத. சிவகங்கை மாவட்டம் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய நூறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, திருப்பத்தூர் நகர்கழகத்தின் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamadu திருவிழா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மேலும் திருப்பத்தூருடைய ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவரும் ஒன்றிய கழக செயலாளருமாகிய அண்ணன் அண்ணன் சண்முக வடிவேல் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
ஈரோடு கிஷோர் இன்ஜினியரிங் காளையார் கோவில் அவர்கள் சார்பாக நவநீதன் கிருஷ்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மயில்ராயன்கோட்டை நாடு ஏரியூர் விஜயபாண்டியன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மல்லா மயில்ராயன்கோட்டை நாடு ஏரியூர் சேகரம் உலகினிப்பட்டி நாசா கட்டப்புலி பாண்டிக்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. டிஃபெண்டர் ஸ்ரீதர் வழக்கறிஞர் ஏனாதி விஸ்வா சார்பாக ஐநூத்தி ஒன்று. சுண்டக்காடு தொழிலதிபர் பழனி என்ற மூர்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று. திருப்பத்தூர் சண்முகா சிட்டி சென்டர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. கண்ணவராயன்பட்டி லிங்கா குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று. கேவிபி பிரபு லிங்கா குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று. சென்னை மெரினா காரைக்கால் உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று. கேவிஎம் முனீஸ் குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று. எஸ்விஜி சிங்கம்புணரி வீரையா கோவில் கலைக்குழு சார்பாக இருநூத்தி ஒன்று. தென்மாப்பட்டு விஜய கணேசன் சார்பாக இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று. சுண்ணாம்பிருப்பு திமுக ஏ ஆர் நாகராஜன் சார்பாக ஒரு பெரிய கிஃப்ட் பாக்ஸ் இந்த வார்டிற்கு. அதனைத் தொடர்ந்து நாகாமத்தி வேங்கை சேர்வை சார்பாக இருநூத்தி ஒன்று.
விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவருடைய வழிகாட்டுதலின்படி திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னே அப்ப தம்பி ஏண்டா டேய் ஓயாம என்ன சொல்ல வர்ற? பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு காலையா காலையர்களா, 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 எங்க பாத்துருவா? காலையா காலையர்களா? சூர குறிச்சி பெருமை சேர்த்திடவா, தோசை குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, தோசை குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, செகுத்து ஐநாறு மணி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காலையா காலையர்களா, காலையா காலையர்களா? எங்க பாத்துருவா? திருச்சி மாவட்டம் தோசை குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சூர குறிச்சி பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா? பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடங்கள். திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சூரக்குடியை சேர்ந்த செகுத்து ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி உள்ள யாரு விடாத. ஏய், இந்த கட்டம் போட்டு யாரியா? கட்டம் போட்டு வெளியில வா. ஏய், கட்டம் போட்டு வெளியில வாடா. அண்ணே, எல்லா கமிட்டி பாத்துக்கிறீங்க, எல்லா கமிட்டி அங்க பாருங்க, எல்லா கமிட்டி அங்க பாருங்க. அவன் ஏத்துங்க வெளியில. மத்தால் தனியா, மத்தால் தனியா. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம். மத்தா தமிழா, தமிழ தமிழ் என்ன சொல்றியா? அதுல இல்ல. திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடவா? அண்ணே, நீங்க பேசாம இருங்க. ஆடியன்ஸ் நீங்க அறிவிப்பு சொல்ற, நீங்க யாரு பேசாம இருங்க. பல்வேறு vadamadu அறிவிக்கவா? ஏங்க அறிவிப்பு சொல்றியா? தம்பி மத்தாலும் வெளியில வா. தம்பி பத்து பேர் உள்ள இருக்க, பத்து பேர் உள்ள இருக்க, பத்து பேர் உள்ள இருக்காயா? பரிசு தொகை பெறுவதற்கு காலையா காலையா? திருச்சி மாவட்டம் காலையா காலையா? அப்போ மத்த உட்காராம எந்திரி. தம்பி நம்பர் பன்னெண்டு உட்காராம எந்திரியா, உட்காராம எந்திரியா. சும்மா இல்லையா? யாரியா? காலையா காலையா? மூணு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இருக்கு. திருச்சி மாவட்டம் பூர்த்திக்கு பெருமை சேர்த்துடவா? தம்பி ஆளுக்காக இங்க பேசக்கூடாது. சிவகங்கை மாவட்டம் சூரக்குடிக்கு பெருமை. கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். காலை வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மாட்டை விட்டு வெளியேறுங்க, மாட்டை விட்டு வெளியேறுங்க. கூப்பிடுங்க.